மார்னிங். நான் டாக்டர் பத்மபிரியா, மகப்பேறு மருத்துவர், Jeyam Multi speciality Hospital, Trichy. இப்போ நிறையா குழந்தை இல்லா கப்புள்ஸ்க்கு வந்து என்ன பயம் அப்படின்னா, IVF பண்ணால் பேபிஸ் வந்து நார்மலாக இருக்குமா டாக்டர், இல்லைனா இதனால மிஸ்கேரேஜ் அதாவது அபார்ஷன் ஆகுமா, இல்லை குறையுள்ள குழந்தையா பிறக்குமா, இல்லை மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்குமா, அவங்களோட ஐக்யூஸ் வந்து மற்ற குழந்தையோட கம்மியாக இருக்குமா, அது மாதிரி நிறைய ஃபியர்ஸ் இருக்குது IVF suggest பண்ணால். இதில் வந்து என்ன முக்கியமாக தெரிஞ்சுக்கணுன்னா, வேர்ல்டு வைட் ஸ்டடீஸ் நம்மளுக்கு இருக்குது. And it has proven that நம்ம ஐவிஎஃப்னால பிறக்கிற பேபிஸ் வந்து மற்ற குழந்தைகள் மாதிரியே தான் நார்மலாக இருக்குது. Extra risk of congenital anomalies அதெல்லாம் எதுவும் கிடையாது. இதில் என்ன விஷயம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, IVF conception போது நம்ம மெட்டர்னல் ஏஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஏஜ் ரிலேட்டட் ரிஸ்க்குன்னு சொல்லுவோம். இப்போ நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா 40+, 44 இயர்ஸ் கூட இன்றைக்கி ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா IVF பண்ணணும்னு. இந்த ஏஜ் ரிலேட்டட் ரிஸ்க்குன்னு இருக்கும் போது நம்மளுக்கு risk of Down syndrome babies வந்து ஜாஸ்தியாகதே தவிர ஐவிஎஃப்னால கிடையாது. ஸோ இது வந்து எல்லா இன்ஃபர்டைல் பேஷண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கப்புள்ஸ் வந்து இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஐவிஎஃப்னால ஒரு பயந்துட்டு உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் லாஸ்ட் ரிசார்ட்டை சஜஸ்ட் பண்ணுறாங்க, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் மொடாலிட்டிஸ் ட்ரை பண்ணிவிட்டு IVF ஒன்று தான் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னா நீங்கள் இதனால வேணாம் அப்படின்றத வந்து நீங்கள் சொல்ல வேண்டாம். உங்களோட டாக்டர்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மற்ற ரேட் ஆஃப் மிஸ்கேரேஜ் இப்போ வந்து ஒரு 1 in 5 pregnancies miscarriage ரேட்னா அதே ரிஸ்க் தான் நம்ம IVF ப்ரெக்னன்சிஸ்லையும் இருக்குது. அதனால் IVF கன்செப்ஷனால் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ரிஸ்க் இருக்கணுன்றது கிடையாது. Thank you.